இளைய தளபதி விஜய் நடித்த சூப்பர் ஹிட் படங்களில் அவரது ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் அடிக்கடி அவர்கள் திரும்ப பார்க்கும் படங்களில் ஒன்றுதான் கடந்த இருபது வருடத்திற்கு முன்பு வெளியான கில்லி திரைப்படம். இயக்குனர் தரணி இயக்கிய இந்த படம் வெளியான சமயத்தில் அதிரி புதிரியாக வெற்றி பெற்றது. இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்த த்ரிஷா ஜோடி இன்று வரை ராசியான ஜோடியாகவே வலம் வருகிறார்கள். சமீபத்தில் கூட இந்த படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ஆரம்பத்தில் வெளியான போது வசூலித்ததை விட இந்த ரீ ரிலீஸில் அதிகம் வசூலித்ததாக சொல்லப்பட்டது. இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் கவனிக்கப்பட்டது போல இதில் ஒரு கதாபாத்திரமாகவே நடித்திருந்தது மாருதி ஜிப்சி வண்டி. குறிப்பாக த்ரிஷாவை காப்பாற்றி பிரகாஷ் ராஜிடமிருந்து தப்பிச் செல்ல விஜய்க்கு உதவும் நண்பனாகவே இந்த ஜிப்சி படத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த ஜிப்சியின் நம்பர் டி என் ஐம்பத்தி ஒன்பது நூறு. படத்தின் இடைவெளியில் கூட விஜய் போலீசிடமிருந்து தப்பி செல்வதற்காக இந்த நம்பரை வைத்து குழப்பங்களை வைத்து தப்பி செல்வார். இந்த நிலையில் இருபது வருடங்கள் கழித்து மீண்டும் இந்த வண்டி ரசிகர்களுக்கு தரிசனம் தரப்போகிறது. எப்படி தெரியுமா? தற்போது இந்த வண்டி எங்கே இருக்கிறது தெரியுமா? இந்த ஜிப்சி வண்டியை கேரளாவிற்கு வாங்கி சென்றுள்ளார் பிரபல நடிகர் திலீப். தமிழில் தற்போது பட்டையை கிளப்பி வரும் நடிகை மஞ்சு வாரியரின் முன்னாள் கணவர் தான் இவர். தற்போது இவர் பாபா பா என்கிற ஆக்ஷன் படத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது. இதில் நடிகர் திலீப் ஒரு ஜிப்சி மீது அமர்ந்திருப்பது போன்று இடம்பெற்றிருந்தது. இந்த வண்டியை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று கவனித்து பார்த்தால், அட, கில்லி படத்தில் அதே நம்பருடன் இடம்பெற்ற அந்த ஜிப்சி தான் இது. இந்த போஸ்டர் விஜய் ரசிகர்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தி உள்ளது. திடீரென இதே நம்பர் உள்ள ஜிப்சியை மலையாள படத்திற்காக இவர் எதற்காக வாங்கி சென்றுள்ளார்? இந்த படத்தில் இந்த ஜிப்சியும் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கிறதா, இல்லை கில்லி படத்துடன் இந்த பாபா பா படத்தையும் தொடர்பு படுத்தி ஏதாவது காட்சிகள் இருக்கிறதா என ரசிகர்கள் இப்போதே ஆர்வத்துடன் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஏற்கனவே கேரளாவில் விஜய் ரசிகர்கள் அதிகம் இருக்கின்றனர். விஜயை பற்றிய செய்திகள், அவரது புகைப்படங்கள் தங்களது திரைப்படங்களில் இடம்பெறும் விதமாக பல நடிகர்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் இந்த பாபா பா படம் வெளியாகும் போது இந்த ஜிப்சி குறித்த விஷயங்கள் முழுமையாக நமக்கு தெரிய வரும் என எதிர்பார்க்கலாம்.